எங்கள் வீடியோ நீங்கள் அடிக்கடி உடனே பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. அப்போ தான் உடனே பார்க்க முடியும். ஏன்னா நம்ம போடுறது கம்மியான ரேட்டு தான் போடுறோம். அதனால் மக்கள் நிறைய பேர் எடுத்துடுறாங்க. வெறும் ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. டீலர் ரேட்டு மட்டும்தான் பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு பண்ண முடியுது. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு நம்ம போடுற இப்போ பத்து வண்டியுமே வந்து ஏழு நாள் ஆஃபருங்க. இந்த திங்கக்கிழமை அடுத்த வாரம் புதன்கிழமை வரை ஆஃபர் இருக்குது. எதுவுமே வந்து பிக்சட் ரேட் கிடையாது. நம்ம சொல்கிற ரேட்லேருந்து இன்னும் நேராக வாங்க, என்னங்கனால கம்மி பண்ணி தரமோ பண்ணி தரோம். வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இந்த பன்னெண்டு மாடலு மார்க்கெட்லேயே தர ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். செவன் சீட் வண்டியை பத்து வண்டி இந்த வாரம் ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
நாங்கள் கோட் பண்ணுற ரேட் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறோம். இன்னும் நாங்கள் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் தான் கேட்குறோம். போன வீடியோவில் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்டிருந்தோம். இந்த வீடியோவில் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா கேட்குறோம். ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கேட்குறோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறோம். ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனருங்க. கொடுக்குறது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறோம். ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுக்குறோம். இன்னும் நேரில் வாங்க, நாங்கள் எவ்வளோ கை பண்ணணுமோ பண்ணித்தரோம். ரெண்டு லட்சத்தி ப பதினஞ்சாயிரம் கேட்குறோம். இன்னும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் தான் கேட்குறோம். எல்லோ எஸ்டிம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனருங்க. இருபத்தேழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, எல்பிஜி டேங்க் கண்டாசுங்க. பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவோங்க. நேரில் வாங்க, ஒரு நைன்ட்டி ஃபைவ்க்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த maruti ஜென் கொடுத்துடலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். எழுபது ரூபாய் கொடுத்துருவோம். இன்னும் நேரில் வாங்க, நம்ம எவ்வளோ பண்ண முடியும்னு பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி நாங்கள் ரெண்டு வண்டியும் சேர்த்து போன வீடியோவில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருந்தோம். ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அனுசரித்து கொடுத்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தோம். அதிலிருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். நாங்கள் வெறும் ரெண்டு லட்சம் தான் கேட்குறோம். ஒன்றரை லட்சம் ரூபா தான் கேட்குறோம். ரேட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறோம்.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுலேருந்து மீண்டும் மோகன் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஒரு பத்து வண்டி செவன் சீட் வண்டி போடுறோம். செவன் சீட் வண்டியில் லோ பட்ஜெட்டில் போடுறோம். ஏன்னா நிறையா கேட்டிருந்தீங்க, என்னென்னா விஸ்டா போயிடுச்சா, சும்மா போயிடுச்சான்னு, ஸ்கார்பியோ போயிடுச்சா நிறைய கேட்டிருந்தீங்க. ஏன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் தரனால மக்கள் மலார் மலான்னு புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நீ நான் நான் உங்களுக்கும் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் வீடியோ நீங்கள் அடிக்கடி உடனே பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. அப்போ தான் உடனே பார்க்க முடியும். ஏன்னா நம்ம போடுறது கம்மியான ரேட்டு தான் போடுறோம். அதனால் மக்கள் நிறைய பேர் எடுத்துடுறாங்க. நீங்கள் எங்களை வந்து அடிக்கடி ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. வாங்க மீண்டும் வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்து என்னென்னா டாடா சுமோங்க. ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இது பேசிக் மாடலுங்க. வாங்க, வண்டி தெளிவாக இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்குது, மெக்கானிக் தரமாக இருக்குது. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்குங்க. ஏன்னா நம்ம என்ன சொல்லிக்கிறோன்னா மீண்டும் மெக்கானிக் தரவாக இருக்கும், சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும்.
மக்களே பார்த்தீங்களா, இந்த இந்த வண்டி பார்த்தீங்கன்னா யாரும் நம்ம தரா ரேட்டு, நம்ம டீலர் ஆஃபர் பண்ணுறதுனால தான் மக்கள் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட ஆதரவு தான் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்குது. நாங்கள் இவ்வளோ வளர்ற காரணம் நீங்கள் தான். இதையே எங்களை கடைசி வரை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் நல்லா மீண்டும் மீண்டும் இறங்கி வியாபாரம் பார்க்க முடியும். பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறதுனா டா டா சும்மா கிராண்டுங்க. ஆமாங்க பாருங்கள், போன வாரம் ஒரு கிராண்டு போட்டிருந்தோம். ஒரே நாள் தான் போட்டோம். ஞாயிற்றுக்கிழமை போட்டோம், திங்கக்கிழமை அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். அதனால் மக்கள் நம்மகிட்ட நிறையா வண்டி எடுக்கிறீங்க. மெக்கானிக்ஸ் நம்ம தரமாக கொடுக்குறோம். இது மாதிரி வண்டி தரமான வண்டிங்க, உண்மையிலுமே குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. நாலு டயரும் அரை கண்டிஷன், முக்கால் கண்டிஷன் இருக்கும். நான் டயர் காட்டுங்கண்ணா பாரு, நாலு டயருமே முக்கால் கண்டிஷன் இருக்கும். இண்டியா ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பாட்டுங்களா மக்களே? மக்களே பாருங்கள், யாருமே தரா ரேட்டு, நம்ம டீலர் ரேட்டு மட்டும்தான் பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு பண்ண முடியுது. பரவாயில்ல, எங்களுக்கு சின்ன லாபம் இருந்தால் போதும். வண்டி அதுக்கு அதே மாதிரி நிறையா விற்கிது. எங்களுக்கு அதே பெரிய ஒரு கடவுள் கொடுத்த வரம். பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு சும்மா கிராண்டுங்க, வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்குற ஸ்கார்பியோங்க. நிறையா லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. மக்கள் எது கேட்டாலும் கண்டிப்பாக பண்ணி தருவோம். எது வேணாலும் கமெண்டில் எனக்கு இந்த வண்டி வேணும்னு கேளுங்க, கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் எடுத்து கொடுத்துருவோம். இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஆமாம், எஃப்சிலாம் லைவில் இருக்கும். வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க. ஃபேன்சி நம்பருங்க, ஃபைவ் ஒன் ஃபைவ் டூ.
நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பரு. நம்ம போடுற இப்போ பத்து வண்டியுமே வந்து ஏழு நாள் ஆஃபருங்க. இந்த திங்கக்கிழமை அடுத்த வாரம் புதன்கிழமை வரை ஆஃபர் இருக்குது. நம்ம போடுற செவன் சீட் அத்தனை வண்டிக்கு ஆஃபர் இருக்குது. இதுவுமே வந்து பிக்சட் ரேட் கிடையாது. நம்ம சொல்கிற ரேட்லேருந்து இன்னும் நேராக வாங்க, என்னங்கனால கம்மி பண்ணி தரமே பண்ணி தரோம். இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே தரா ரேட்டு ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்கார்பியோ வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்தது சுமோங்க, டாட்டா சுமோங்க. சும்மா விட்டா இது பாருங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வண்டிங்க. Basic model, A C power steering வராது. வண்டி இன்ஜின் தர சின்ன ஒர்க் இருக்குது. ஏன்னா செவன் சீட் வண்டி எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. மெக்கானிக்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். பாருங்க, இன்டீரியர் சீட் கவர் மட்டும் மாத்திர மாதிரி இருக்குது அந்த வண்டியில். நீங்கள் ஓகே வண்டி பிடிச்சிருக்குன்னு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நாங்கள் சீட் கவர் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தை மாற்றி கொடுத்துருவோம். மக்களே பார்த்தீங்களா, இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விஸ்டா சும்மா விட்டா யாருமே தர ரேட்டு தான் நம்ம தர்றோம். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணால் தொலாவுங்க, நம்ம டீலர் வர கம்மியாக கொடுக்குறோம். அதான் மக்கள் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த பன்னெண்டு மாடலு மார்க்கெட்லேயே தர ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வணக்கம் மக்களை, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், ஒரு செவன் சீட் வண்டியை பத்து வண்டி இந்த வாரம் ஆஃபர் கொடுக்குறோம். இந்த திங்கக்கிழமை வர புதன்கிழமை வரையும் ஆஃபருங்க. நம்ம எடுக்கிற அத்தனை வண்டிக்குமே ஆஃபர் இருக்குது. செவன் சீட் ஆஃபர்னே போட்டு போடுறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ஆமாம், புதுசுங்க. பாடி தெளிவான பாடி, சின்ன சின்ன ஒர்க் இருக்கும். இன்ஜினு பாடி சுத்தமாக இருக்கும். மக்களே பார்த்தீங்களா, ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க. யாரும் தரா ரேட்டு எங்கே பக்கம் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டே முக்கால் ரூபா கேட்பாங்க ஸ்கார்பியோலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு அது மக்களுக்கொசரமே நம்ம பண்ணுறோம். ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க.
வணக்கங்க மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது மகேந்திரா ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனருங்க, இருபத்தொம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் உங்களுக்கு லைவில் இருக்குது. வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரிஜினல் பாடி லைன் ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க. நாலு டயருமே உங்களுக்கு எண்பது பர்சன்ட் வரும். வண்டி இன்டீரியரில் ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் நீட்டாக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்கார்பியோ கொடுத்துருக்குறோங்க.
ஸ்கார்பியோக்கு நல்லா மக்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கொசரமே நாங்கள் எடுத்து போட்டிருக்கிறோம். பாருங்கள், இன்டீரியரில் பாருங்கள், வண்டி ஒரிஜினல் பாடி லைன்லேயே இன்றைக்கி இருக்குது பாருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இன்றைக்கி நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் மூணே முக்கால் மூணு ஐம்பது போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். எங்களால் எவ்வளோ முடியுமோ நாங்கள் கம்மி பண்ணி பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டே ஓனருங்க. மூன்றரை வருஷம் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பாடி லைன்லேயே இருக்குது. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். டயர் பாயிண்ட்டு, சீட்டு, இன்டீரியர் பாருங்கள். பதினஞ்சு டச் போட்டிருக்கிறாங்க. சப் இருக்குதுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றே ஒன்றே முக்கால் ஒன்று ஐம்பது போயிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். ஃபீஸ்டாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒரு மூணு வாரத்தில் ஆறு வண்டி கொடுத்துருக்குறோமுங்க. கமெண்ட்ஸில் அதிகமாக ஃபீஸ்டாக கேட்டிருந்தீங்க, அதுக்கோசரமே நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபது எழுபத்தஞ்சு போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் கோட் பண்ணுற ரேட் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மிட்சுபிஷி லான்சருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டே ஓனருங்க. டிஎன் முப்பத்தி மூணு ஈரோ நம்பருங்க. பாருங்கள், வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் உங்களுக்கு எண்பது பர்சன்ட் இருக்கும். நாலு அலாய்வீல் வந்துடும். இன்றைக்கி காலேஜ் பசங்க நிறையா பேர் வண்டி வந்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு அஞ்சு வண்டி போட்டிருந்தோங்க லான்சரு. எல்லாமே லோ பட்ஜெட் தான். கொஞ்சம் பட்ஜெட் ஜாஸ்தியாக கேட்டாங்க. அவங்களுக்கோசரமே வண்டி நாங்கள் தொலாவி பிடிச்சி எடுத்துருக்குறோம். இன்றைக்கி லான்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு ரூபா மூணாயிரரூவா கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாவே மூணாயிரரூவா கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்குறோம். வண்டி இன்டீரியரு பாடி லைன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா மூணேகால் ரூபா போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் இது கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நாங்கள் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, நாங்கள் அனுசரித்து கொடுத்துருவோம். வெளியிலிருந்து வந்தீங்கன்னா டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வாங்க. நான் நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது நிசான் மைக்ராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு ஓனருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா original original body line original பெயிண்ட்லேயே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி ரெண்டு ஐம்பது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. இன்டீரியர் பாருங்கள், இன்றைக்கி ஏசி எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஏசி டச் ஸ்க்ரீன் செட்டுங்க, சப் இருக்குது, வண்டி பக்காவாக இருக்குங்க. நிசான் மைக்ரா கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கொசரமே நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்டீரியரில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பாடி லைன்லேயே இன்றைக்கி இன்னும் பேஸ்ட்டில் எதுவுமே வைக்கல. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டு அறுபது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. நாங்கள் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ கைமீனி நாங்கள் பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது இண்டிகா விஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனருங்க. வண்டி இன்னும் ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் இல்லை. ஏசி ஃபுல் கூலிங் இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஒரிஜினல் பாடி லைனு. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். லெதர் ஷீட்டுங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. இன்றைக்கி ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பத்து எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி மூணு ரூபா மூணே லட்சம் ரூபா வருங்க. இன்டீரியர்ஸ் பாருங்கள், பாடி லைன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இண்டிகா விஸ்டா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கேட்டிருந்தோம். இந்த வீடியோவில் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கைவினை பணம் பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது maruti ஆம்னிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனருங்க. பியூர் பெட்ரோல் சில்வர் கலருங்க. வண்டி டிஎன் அறுபத்தஞ்சு நம்பருங்கண்ணா பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. உங்களுக்கு வே எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் போய் எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். நாங்கள் போன வீடியோவில் ஒரு மூணு ஆம்னி போட்டிருந்தோம். மூணு ஆம்னியுமே கொடுத்துட்டோம். ஆம்னி நிறைய கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கோசரமே எடுத்துருக்குறோம். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. கம்பெனி கட்டிங்கெல்லாம் அப்படியே நீட்டாக இருக்குது. வாட்டர் சேனல் நல்லாயிருக்கும். நாலு டயர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் இருக்கும். உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணால் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இல்லை நீங்களே எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, நாங்கள் எவ்வளோ பெனிஃபிட் பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்மளது அடுத்தது திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது maruti ஆம்னிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு கடைசி ஒம்பது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது வந்து பியூர் பெட்ரோல் தான். பாருங்கள், ஆம்னி நிறைய கேட்டிருந்தீங்க. டிஎன் நாற்பத்தி மூணு ஊட்டி நம்பருங்க. இது எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட் பண்ணி கா காமிச்சிடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட் பண்ணி காமிச்சிடலாம். பாருங்கள், நிறைய பேர் ஆம்னி கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கோசரமே நாங்கள் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாயிரம் ரூபா மார்க்கெட் போயிட்டு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருந்ததுன்னா, இது எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. நாங்கள் கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். எஃப்சி வேணால் நாங்களே பண்ணி கொடுத்துடலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெனிஃபிட் பண்ணணுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனருங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. சாண்ட்ரோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சாண்ட்ரோவே நாங்கள் போடல, ஒரு லோ பட்ஜெட் தான் ஒன்று போட்டிருந்தோம், அது கொடுத்துட்டோம். சிங்கிள் ஓனர் வண்டி வேணும்னு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கொசரமே நாங்கள் தொலாவி எடுத்துருக்குறோம். பாருங்கள் இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியரில் நீட்டாக இருக்கும். Leather seat set A C good கண்டிஷனுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி வந்து இன்றைக்கி கிடைக்காதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ சிங்கிள் ஓனர் வண்டி இன்றைக்கி ரேட் ஒரு லட்சத்தி அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா போயிட்டு இருக்குங்க மார்க்கெட் ரேட்டு. நாங்கள் கொடுக்குறது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ வந்து பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு. வாங்க, நன்றி மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்து பார்க்குறது சவுலட் பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணே ஓனருங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. வண்டியில் சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏசி குட் கண்டிஷனுங்க. லெதர் ஷீட்டு. இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான வண்டிங்க. பீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒன்று எழுபது அறுபத்தஞ்சி வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம கொடுக்குறது ஆஃபர் ரேட்டுங்க. வண்டி இன்டீரியர் பாருங்கள், லெதர் ஷீட்டு செட்டு ஏசி பக்கா கண்டிஷனுங்க. சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது முப்பது டு நாற்பது பர்சன்ட் இருக்கும். நாங்கள் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் நாங்கள் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுக்குறோம். இன்னும் நேரில் வாங்க, நாங்கள் எவ்வளோ கை பண்ணணுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்மளது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது maruti ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனருங்க. டிஎன் இருபத்தி மூணு வேலூர் நம்பருங்க. இந்த வண்டி வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் டீலர் ப்ரைஸ் தான் நான் போட்டிருந்தேன். ரெண்டே கால் ரூபா போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வண்டி நூற்றுக்கு நூறு குவாலிட்டியாக இருந்ததுன்னா இன்றைக்கி மூணு ரூபா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இன்றைக்கி மார்க்கெட் ரேட் இருக்குது. டீசல் வண்டிங்க, பேட்ரி புதுசு, லெதர் ஷீட்டுங்க, ஏசி நல்லாயிருக்கும். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலையில் ஒரு உங்களுக்கு வந்து அந்த மின்னுக்கு கிளாஸ் கிராக் ஆகிருக்கும். ஒரு டீலர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணி பண்ணாங்கன்னா நல்ல ரேட்டுக்கு அவங்க கொடுக்கலாம். நாங்கள் இது போன வீடியோவில் வந்து ரெண்டே லட்சம் கேட்டிருந்தோம். இந்த வீடியோவில் பத்தாயிரம் ரூபா கை பண்ணி ரெண்டு லட்சத்தி ப பதினஞ்சாயிரம் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அடுத்தது வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா maruti wagonrங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மூணு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இல்லை. இது வந்து டீலர் கிடைக்கும். இன்றைக்கி எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருந்ததுன்னா இன்றைக்கி ஒன்றரை லட்சம் ரூபா மார்க்கெட் இருக்குது. கொஞ்சம் பெயிண்ட் டச்சப்புங்க, சின்ன சின்ன டிங்கர் வேலை பார்த்து டீலருக்கு வந்து செட் ஆகும். பார்ட்டி வேணாலும் நீங்கள் எடுத்து போய்ங்கன்னு நீங்கள் வேலை செஞ்சுக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும். பெயிண்ட் டச்சப் பண்ணி எஃப்சி காட்டணுங்க. அது வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். பாருங்கள், இன்றைக்கி எஃப்சி இன்சூரன்ஸு இருந்து வண்டி தெளிவாக இருந்ததுன்னா இன்றைக்கி ஒன்றரை லட்சம் ரூபா மார்க்கெட் இருக்குங்க. நாங்கள் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். யாராவது ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நாம் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா ஜைலோங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணே ஓனருங்க. இ எயிட்டுங்க. இ எயிட் அப்படிங்கிறது வந்து ஃபுல் ஆப்ஷனுங்க. விஐபி சீட் வர டைப்பு. வண்டி சில்வர் கலருங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி காட்டுறதுக்கு பெயிண்ட் டச்சப்பாகி நிற்கிது. நாலு அலாய்வீல் வந்துடும். இதில் நாலு டயர் நாற்பது பர்சன்ட் தான் வரும். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வீடியோவில் போட்டிருக்கிறோம். ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி ரெண்டே ஏழு ரூபா நான் போன வீடியோவில் கேட்டேனுங்க. பாருங்கள், இந்த வண்டி இன்றைக்கி ரேட்டு நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். வண்டி இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது. ஏசி நல்லாயிருக்கும், நாலு பவர் விண்டோ நல்லாயிருக்கும், உள்ள இன்டீரியர் சீட்டு விஐபி சீட்டுங்க நல்லாயிருக்கும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருந்ததுன்னா மூணே லட்சம் ரூபா போயிட்டுருக்குங்க. மூணே லட்சம் ரூபா போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே லட்சம் ரூபா கேட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் எங்கே நீங்கள் தொலாவி போனீங்கன்னாலும் இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அடுத்தது வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா மகேந்திரா லோகனுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு கடைசிங்க. டிஎன் முப்பத்தி எட்டு கோயம்புத்தூர் நம்பருங்க. ஒயிட் கலரு. இதில் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லைங்க. போன வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம், கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கேட்டிருந்தீங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் ரேட்டு கம்மியாக சொல்கிறேன். டீலருக்கு டீலர் உங்களுக்கு டீலர் ப்ரைஸ் தான் எதுவுமே. இன்றைக்கி லோகன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க. ஒரு நடுத்தர ஃபேமிலிக்கு வண்டி அருமையாக இருக்குது. ஒரு செலவும் வராதுங்க. ஆயில் புகை அடிக்காது, தெளிவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இல்லைங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். நாங்கள் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கேட்டிருந்தோம். இந்த வீடியோவில் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கைமணமோ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்மளது அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. ரெண்டாயிரத்தி பன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு ஓனர் கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, ஒரிஜினல் பாடி லைனுங்க, ஏசி குட் கண்டிஷனுங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த வேலையுமே செய்யலை, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. போன வீடியோவில் ஒரு எலிஃபென்ட் கிரே ரெண்டாயிரத்தி பதினொன்று போட்டிருந்தேன், ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா போட்டிருந்தேன். நல்ல ஆதரவு கொடுத்தீங்க, அந்த வண்டி நாங்கள் கொடுத்துட்டோம். கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர் கேட்டிருந்தீங்க, அதுக்கோசரமே நாங்கள் எடுத்துருக்குறோம். பாருங்கள் மக்களே, பாருங்கள், இன்டீரியரில் நீட்டாக இருக்கும். ஏசி குட் கண்டிஷனுங்க. செட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏவரேஜாக ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர் நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கோசரமே தான் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு ஓனர். நாங்கள் கொடுக்குற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து ஏழு நாள் ஆஃபர் கொடுத்துருக்குறோங்க. இந்த நாலு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் வந்து வண்டி நிற்கிது, ஸ்டாக் ஆகி நிற்கிதுங்க. அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப ரேட் அனுசரித்து கொடுக்குறோம், தர ரேட்டு கொடுக்குறோம், எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. இந்த எல்லோ எஸ்டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனருங்க, இருபத்தேழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, எல்பிஜி டேங்க் கண்டாசுங்க, பெட்ரோல் எல்பிஜி ரெண்டுலேயுமே அருமையாக ஓடும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும், பாடியில் நல்லாயிருக்கும். எம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவோங்க. இன்னும் நேரில் வாங்க, இன்னும் நாங்கள் அனுசரித்து கொடுத்துட்றோம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க இண்டிகா. இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. இந்த வண்டி ரெண்டு மூணு வீடியோவில் வந்துருச்சு, கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கேட்டாங்க. இன்றைக்கி ரேட் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ரூபா ஒன்று முப்பது போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இன்னும் நேரில் வாங்க, ஒரு நைன்ட்டி ஃபைவ்க்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த விலைக்கு நீங்கள் எங்கே தொலை போனீங்கனாலும் கிடைக்காது. ஹை மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா maruti ஜென்னுங்க. maruti ஜென் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனருங்க. இது வந்து நாங்கள் ஆஃபீஸில் நாங்கள் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி. நாங்கள் இந்த வீடியோவில் தான் போடுறோம். இன்றைக்கி எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருந்து வண்டி தெளிவாக இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா மார்க்கெட் இருக்குங்க. நாங்கள் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எண்பது ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. எண்பது ரூபாய்க்கு ஜென்னு கிடைக்காது. இன்றைக்கி தொண்ணூற்றொம்பது மாடல் விற்கிது, ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிதுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எஃப்சி இன்சூரன்ஸ் காமிச்சு வச்சுக்கோங்க, வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த maruti ஜென் கொடுத்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மக்களே இண்டிகா விஸ்டாங்க, டிடிஐ ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க, மூணு ஓனர், எலிஃபென்ட் கிரே. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். ஒன்று பத்து அந்த ரேஞ்சு போட்டிருந்தோம்ங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இன்னும் நேரில் வாங்க, எவ்வளோ பண்ண பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸுங்க. இன்றைக்கி குவாலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வண்டி கொடுத்துருப்போம். போன வீடியோவில் போட்ட ஒரு நாலு வண்டியில் மூணு வண்டி கொடுத்துட்டோம். இந்த ஒரு வண்டி மட்டும் தான் நிற்கிது. போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு ரூபா கேட்டிருந்தோம். இது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுங்க, இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, ஒரிஜினல் பாடி லைன்லேயே இருக்குது. Power steering, power window, roof A C, back wiper வந்துடும். இன்றைக்கி வந்து வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். கொண்டு போய் ஒரு அஞ்சு ரூபா செலவு இருக்குது, நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி ரெண்டரை ரெண்டு நாற்பது மார்க்கெட் போயிட்டுருக்குது. போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாருங்கள், இந்திய பாடி லைன் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே நீங்கள் கிடைக்காது. அஞ்சு வருஷம் உங்களுக்கு பேப்பர் கரண்டில் இருக்குது, ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஒரிஜினல் பாடி லைனுங்க. இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துர்லாம். நன்றி மக்களே.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பாடி லைன்லேயே நிற்கும். ரெண்டு ஹெட்லைட் மட்டும் லைட் பேடிங் இருக்கும். இன்றைக்கி இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லெதர் ஷீட்டுங்க, ஏசி குட் கண்டிஷனு, நாலு டயர் உங்களுக்கு ஏவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். இன்றைக்கி மிடில் கிளாஸ் ஃபேமிலி நிறைய பேர் இண்டிகா கேட்குறாங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி பத்து நம்ம ஸ்விஃப்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் மூணு ரூபா அந்த ரேஞ்சு போயிடும். இதுலேயே விஸ்டாவில் குவாட்ராஜெட் எடுத்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து எடுத்திங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபா வரும். நாங்கள் போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் பாருங்கள், இன்னும் நாங்கள் அனுசரித்து கொடுக்குறோம். பாடியில் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டாட்டா நேனோங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்த வண்டியும் ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். ஒரிஜினல் பாடி லைன் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இன்றைக்கி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு நம்ம எயிட் ஹண்ட்ரட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்று முப்பது ஒன்று நாற்பது வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அதை வண்டி அதை விட வந்து பார்த்திங்கன்னா வண்டி நல்ல பாடி ஹைட்டுங்க. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்டீரியர் லெதர் ஷீட்டுங்க, ஏசி நல்லா இருக்கும். நாலு டயர் எண்பது பர்சன்ட்டுங்க. போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபா கொடுத்துருவோம். இன்னும் நேரில் வாங்க, நம்ம எவ்வளோ பண்ண முடியும்னு பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம அடுத்தது பார்க்குறது டாட்டா நேனாங்க. ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து தான். லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா போட்டிருந்தேன். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டி போடுறோம், ஏழு நாள் ஆஃபரு. இந்த வண்டி நாங்கள் ரெண்டு வண்டியும் சேர்த்து போன வீடியோவில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருந்தோம். ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அனுசரித்து கொடுத்துடலாம். நேரில் வாங்க, நாங்கள் எங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனர். லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ கேட்டிருந்தீங்க, போன வாரம் போட்டிருந்தோம். இந்த வாரம் ஏழு நாள் ஆஃபருங்க. போன வீடியோவில் அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தோம். உங்களுக்கு அதிலிருந்து ஏதோ ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இல்லை. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும், பாடியிலே நல்லாயிருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. நேரில் வாங்க, இன்னும் நாங்கள் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தோம், அதிலிருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம அடுத்தது வந்து பார்த்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டொயோட்டா கொரோலாங்க. வண்டி ஷோரூம் பீஸுங்க. ரெண்டாயிரத்தி நாலு, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பாடி லைன்லேயே இன்னைக்கு இருக்குது. உள்ள சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அந்த மாதிரியே இருக்கும். டாப் அண்ட் மாடலுங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இன்டீரியர் சீட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளே பாருங்கள், சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்குங்க. இன்றைக்கி மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஏசி பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலில் எப்படி எடுத்தாங்களோ அதே மாதிரி இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். டாப் அண்ட் மாடலுங்க. வண்டி ஃபுல் லக்ஸுரியாக இருக்கும், நல்லா இருக்குங்க வண்டி. உங்களுக்கு நாலு டயர் மட்டும் உங்களுக்கு ஏவரேஜாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இது கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மார்க்கெட் போயிட்டுருக்கு. நாங்கள் வெறும் ரெண்டு லட்சம் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெனிஃபிட் பண்ணி தரோமோ பண்ணி தருவோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நாம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா maruti வெர்சாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனருங்க, இருபத்தொம்பது வரைக்கும் paper current, original paint, original body லைன்லேயே நிற்கிது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான வண்டிங்க. ஒரு ஏழு பேர் வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், நம்பி போகலாம். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. சீட் கவரெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏவரேஜாக ஒரு அறுபது அறுபது பர்சன்ட் இருக்குங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூகோ ஈகோ கேட்குறாங்க. ஈகோக்கு முன்னுக்கு maruti வெர்சாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த வண்டி வந்தது. இந்த வண்டி அதிகமாக கிடைக்கிறதில்ல. வண்டி நல்லா இருக்கும், பிக்கப் நல்லா இருக்கும், நல்ல மைலேஜுங்க. ஒரிஜினல் பாட் பாடி லைன்லேயே இருக்குது. இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட் வந்து மார்க்கெட்டில் ஒன்றே முக்கால் ரூபா போயிட்டுருக்கு. வெறும் ஒன்றரை ரூபா தான் கேட்குறேன், ஒன்றரை லட்சம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெனிஃபிட் பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மூணே ஓனருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, நாலு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, நாலு அலாய்வீல் வந்துடும், சிஆர்டி இன்ஜினுங்க. வண்டி நல்லா இருக்கும். பாருங்கள், அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டு நாற்பது ரெண்டே கால் ரூபா ரேட் போயிட்டுருக்குதுங்க. நாங்கள் கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா டீலர் ரேட்டு தான் கொடுத்துட்ருக்குறோம். இது அர்ஜென்ட் சேலுங்க, அர்ஜென்ட் சேலுங்க. பாருங்கள், நாலு அலாய்வீல், நாலு டயர் உங்களுக்கு ஏவரேஜாக ஐம்பது அறுபது பர்சன்ட் இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். ஆயில் போக அடிக்காதுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ரெண்டு நாற்பது ரெண்டே கால் ரூபா இன்றைக்கி ரேட் போயிட்டுருக்குது. நாங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கோட் பண்ணுற ரேட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெனிஃபிட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி மக்களே.